அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 97ம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரத்துக்கு பின்னாடி சூரிய ஒளி கதிர் எப்படி இருக்கு பாருங்க. நேரம் அப்படியே மேலே வர வர ப்ளூ ஷர்ட். இதே மணிக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பல நாள் நம்ம பார்க்கையில் நம்மளோட ரைட் சைடு ப்ளூ கலராக இருந்துச்சு, லெஃப்ட் சைடு இந்த நேரம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடு நல்லா ப்ளூவாக இருக்குது. மேகம் இருக்கனால சூரியன் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூரியன் பாருங்கள் எப்படி கதிர் வீசி நிற்கிறாருன்னு பாருங்கள். சூரிய கதிர் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. இன்றைக்கி ஒரு அருமையான ஓவியம் ஃப்ரெண்ட்ஸ். ரைட் சைடு பூரா ப்ளூவாக இருக்குது, லெஃப்ட் சைடு நம்ம ரெகுலராக பார்த்த ரைட் சைடு பார்த்த கலர் இங்கிட்டு வந்துருச்சு, ரைட் சைடு பார்த்த கலர் இங்கிட்டு வந்துருச்சு. அருமை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஓவியம். Thank you friends. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.